வணக்கம், ஜெயஹிந்த். ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு ஒரு ரிலாக்ஸ்டாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் ஒன்று பாருங்க, ஃபுல்லாக பாருங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவர்கள் ஒரு பைபிளாக பார்க்கக்கூடியது இல்லை, ஒரு அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா அனட்டாமி பற்றி படிக்கிறது, உடல் கூறியல்னு சொல்லுவாங்க, அதை பற்றி படிக்கிறது. இதோடைய அட்லஸ் அப்படின்றது எட்வர்ட் பர்ன்காஃப் அப்படின்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் கொடுத்த அந்த புக்கு தான் இன்னி வரைக்கும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது இப்போ உங்களுக்கு தோலு கீழே என்ன இருக்குது, கையில் என்ன இருக்குது, நகங்கள், நம்மளுடைய மசில், டெண்டான், லிகமெண்ட், நம்மளுடைய இருதயம் போன்ற எல்லாத்தையுமே அக்க வேற ஆணி வேற பிரித்து அதை ஒரு த்ரீ டி இதுவாக அந்த காலத்தில் வரைஞ்சிருக்காங்க. இதுதான் இன்னி வரைக்கும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல மருத்துவர்களால் பயன்படுத்திட்டு வருது, ப பயன்படுத்தப்படுது. இதை பற்றி டீட்டெயிலாக நம்மளுடைய மருத்துவ நண்பர்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, எந்த அளவுக்கு நீங்கள் இந்த புக்கை பயன்படுத்துறீங்கன்ட்டு. அந்த புக்கோட பேர், புக்குன்றத விட அட்லஸ் இது, அதோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா atlas of topographical and applied human anatomy அப்படின்ற புத்தகம் தான். மொத்தம் ஏழு வால்யூம் இருக்குது. கிட்டத்தட்ட இருபது வருடம் ஆச்சு இந்த மொத்தத்தையும் எழுதுறதுக்கு, இது வரையறிஞ்சு எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு. ஒரு ஒரு உடல் பாகமாக பிரித்து அதுக்குள்ளே என்ன இருக்குன்றதை தெளிவாக காமிச்சிருப்பாங்க. இதை தான் மருத்துவர்கள் உலகம் முழுக்க ரெஃபர் பண்ணக்கூடிய ஒரு இதுவாக இருக்குது. இன்னி வரைக்கும் இந்த இது வந்து இன்னும் மாறலை. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு தொண்ணூறு வருஷமா இந்த புத்தகத்தை தான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த புக்கை வரைஞ்சவர் இல்லை இந்த புக்கை உருவாக்குனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எட்வர்ட் பர்ன்காஃப் அப்படின்ற ஒரு மருத்துவர், ஆஸ்திரிய நாட்டை சேர்ந்தவர். ஆஸ்திரிய நாட்டை சேர்ந்து யூனிவர்சிட்டி ஆஃப் வியன்னான்னு சொல்லக்கூடிய அதில் ஒரு பேராசிரியராக இருந்தவர். கிட்டத்தட்ட இருபது வருட காலம் இந்த ஏழு வால்யூம்ஸ் அவருக்கு உருவாக்கினார். அந்த ஒரு பெருமை அப்படின்றது அவருக்கு என்றைக்குமே இருக்கு. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அட்லஸ்ல இருக்கக்கூடிய உடற்கூறுகளை எப்படியாவது நீங்கள் பார்த்து தான் பண்ணியிருக்கணும். மனித உடலை பிரித்து அங்கங்கமாக டிசெக்ட் பண்ண பிறகு தான் அதை பண்ண முடியும். இங்கே தான் வந்து பிரச்சனை வருது. ஏன்னா எட்வர்ட் பர்ன்காஃப் ஒரு ஸ்ட்ராங்கான nazi ஆதரவாளர், நேரடியாக நாசிகளோட தொடர்பில் இருந்தவர். நாசிகளுடைய அந்த nazi ப nazi படைகளுடைய ஒரு அங்கமாகவே அவர் இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அந்த அரசாங்கத்தில் ஒரு அங்கமாகவே இருந்தாருன்னு சொல்லலாம். உங்களுக்கே தெரியும், இரண்டாம் உலகப் போரில் ஜெர்மனி போய் ஆஸ்திரியாவை கைப்பற்றுறாங்க. ஆஸ்திரியாவை கைப்பற்றும் போது அங்கே இருக்கக்கூடிய யூதர்கள் பல பேர், ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் கொல்லப்பட்டாங்க. அதில் ஒரு மிக முக்கியமான பதவியில் பார்த்தீங்கன்னா எட்வர்ட் பர்ன்காஃப் யூனிவர்சிட்டி ஆஃப் வியன்னால இருக்கிறாரு. ஸோ இந்த ஏழு அட்லஸ்ட் இன்னைக்கு பல லட்சக்கணக்கான மனித மரு மனித உயிர்களை காப்பாத்துது. இந்த மருத்துவர்கள் எல்லாமே இதை தான் பார்த்து தான் நம்மளை வந்து காப்பாத்துறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் பார்த்தா கூட, இந்த புத்தகங்களை உருவாக்குறதுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு பிரிசனர்ஸ், அன்னைக்கு இருந்த நாசியோடைய கைதிகளை கொன்று அவங்களோட உடம்பை கொண்டு வந்து இந்த டிசெக்ஷன் டேபிளில் வச்சு அதை பார்ட் பார்ட்டாக கட் பண்ண பிறகுதான் இவங்க இந்த இவர் இந்த எட்வர்ட் பென்காஃப்ன்றவர் இந்த இந்த அட்லஸை வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறாரு. இதுக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட நாலு nazi ஆர்டிஸ்ட் இந்த பெயிண்டிங் வரையக்கூடியவங்களை கூடவே வச்சு எட்நூறு வரைபடங்களை வந்து அவங்க வரைஞ்சிருக்காங்க. அப்படியே உள்ள அப்படியே நீங்கள் வந்து லிட்டரலாக நீங்கள் உடம்ப ஓப்பன் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். அந்த மாதிரியான இதுதான் இது. ஃபுல்லாக மசில், டெண்டானு, லிகமெண்ட்டு, மனித உறுப்புகள் எல்லாத்தையுமே இது பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டு அவங்களுடைய உடலை கொண்டு வந்து தான் யூனிவர்சிட்டி ஆஃப் வியன்னால வச்சு எட்வர்ட் பர்ன்காஃப்ன்றவர் இதை உருவாக்குறாரு. அவரும் ஒரு டீமை சேர்ந்து உருவாக்குறாங்க. இந்த வரைபடத்தை வல்ல ஃபுல்லாக வரைஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாசியோடைய ஆட்கள் ஒரு நான்கு பேர் சேர்ந்தா இதை வந்து வரைஞ்சிருக்காங்க. இந்த புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் வெளியில வரும்போது, அட்லஸ் வெளியில வரும்போது nazi குறியீடுகளும் அதில் இருந்துச்சு. அதன் பிறகு இரண்டாம் இரண்டாம் உலகப் போர் முடிந்து ஜெர்மனி தோத்த பிறகு உலகத்துக்கு அந்த புத்தகம் வழங்கப்படும் போது அந்த நாசியோட குறியீடுகள்லாம் எடுத்துட்டு இதை வந்து வழங்குறாங்க. ஓகே, இப்போ இதை நம்ம ஏன் பேசுறோம் அப்படின்னா, டாக்டர் கல்யாணம் சிவகுமார் அப்படின்ற ஒரு மருத்துவர் சென்னையில் இருக்கக்கூடிய கீழ்பாக் மருத்துவக் கல்லூரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல எம்டி படிப்பை முடிச்சுட்டு அதன் பிறகு University of California Los Angeles போய் பிஹெச்டி முனைவர் பட்டம் ரெண்டாயிரத்துல பெறுறாரு. பிறகு அங்கேயே இப்போ செட்டில் ஆகி அதே கல்லூரியில பேராசிரியர் ஜாயின் பண்ணி ஒரு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு குடிமகனாக அவர் மாறி இருக்காரு. ஒரு அமெரிக்காவால் இந்த இந்திய வம்சாவளியில வந்தவர், சென்னையில பிறந்தவர். சென்னையோட கீழ்பாக் மெடிக்கல் காலேஜில் எம்டி பட்டப்படிப்பை முடிச்சுட்டு அதன் பிறகு இப்போ அமெரிக்காவில் செட்டில் ஆயிருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்றது கார்டியோ எலக்ட்ரோபிசியாலஜி அப்படின்ற டிபார்ட்மெண்ட்டை ரொம்ப ஒரு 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 ஃபேமஸான ஒரு மருத்துவர் அந்த இடத்துல. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த அட்லஸ் அப்படின்றது மனித குலத்துக்கே ஒரு அவமானம். நூற்றுக்கணக்கான மக்களை கொன்று, டு பி ப்ரெசைஸ் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு மக்களை கொன்று அதன் மூலயமா வரையப்பட்ட படம் இது. இது அந்த மக்களுக்கு உண்டான நீதியை வந்து கொடுக்காது, இதை மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னோட ஒரு ஆல்டர்னேட் அட்லஸை உருவாக்குறாரு, தன்னோட ரிசர்ச் வந்து உருவாக்குறாரு. கடந்த பத்து வருடமா இந்த ஆய்வை பண்ணி ரெண்டு வால்யூம் வந்து அவர் எழுதி முடிச்சிருக்காரு. இந்த வரைஞ்சு அந்த எழுதி முடிச்சிருக்காரு இந்த அட்லஸை. இந்த அட்லஸ் இவர் உருவாக்குன அந்த அட்லஸ் வந்து இந்த nazi அதிகாரியா இருந்த பெர்ன்காஃப் உருவாக்கின அட்லஸை விட பல மடங்கு உபயோகமானதாக இருக்கும் அப்படின்றதுதான் அவருடைய கூற்று. ஸோ டாக்டர் கல்யாணம் சிவகுமார் அவர்கள் இந்த அட்லஸை உருவாக்குறதுக்கு அந்த யூசிஎல்ஏன்னு சொல்லக்கூடிய யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியா லாஸ் ஏஞ்சலஸோடைய வில்டு பாடி டோனர் ப்ரோக்ராம், தானாக முன் வந்து தன்னுடைய உடலை தன்னோட மரணத்துக்கு பிறகு தானமாக கொடுத்தவங்களுடைய அந்த உடல் எடுத்து அதை பிரித்து கூறு போட்டு ஆய்வு செய்து அதன் பிறகு இந்த அட்லஸை வந்து உருவாக்கியிருக்காரு. இந்த first atlas atlas of cardiac anatomy, இதயத்தை மட்டும் குறி குறிப்பாக அதை பயன்படுத்தி இதயத்துக்காக மட்டுமே ஒரு அட்லஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த புக்கு இப்போ விற்பனைக்கும் வந்திருக்குது. பப்ளிஷ்ட் அந்த யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியா லாஸ் ஏஞ்சலஸ்ல அதை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த ப்ராஜெக்டுக்கு ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் மற்றும் நம்ம பெங்களூரை சேர்ந்த இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் இவங்களும் ஒன்னா சேர்ந்து இந்த ப்ராஜெக்ட்ல ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. வரக்கூடிய காலங்களில் அடுத்தடுத்த வால்யூம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதோடைய முதல் அட்லஸை இஸ்ரேலில் இருக்கக்கூடிய யூத இன மக்கள், அதாவது இந்த ஹோலோகாஸ்ட் சர்வைவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த காலகட்டங்களில் உயிர் பிழைத்தவர்கள், நான் அந்த ஜெர்மனியோடைய அந்த கொடுங்கோல் ஆட்சி nazi ஆட்சியிலிருந்து உயிர் பிழைத்தவர்களுக்கு இந்த அட்லஸை ஒரு மரியாதையாகவும் அவங்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்தும் விதமாகவும் தானமாக வழங்கியிருக்கிறாரு அப்படின்றத பார்க்குறோம். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவும் இஸ்ரேலும் ஒரு புராதனமான கலாச்சாரம், ரொம்ப தொன்மையான கலாச்சாரம், நிறைய வந்து நம்ம கலாச்சார ரீதியாக நமக்கு நிறைய ஒற்றுமை இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அவருடைய காலகட்டங்கள்ல யூதர்கள் நிறைய பேர் அவர்களுக்கு அவருக்கு வந்து டீச்சர்ஸாக இருந்திருக்கிறாங்க. நான் அவங்ககிட்ட நிறைய கற்றுருந்துருக்கிறேன். இது வந்து எனக்கு ஒரு செல்ஃப் ஃபீலிங்காக, என்ன அதாவது எல்லாருமே வாழ்க்கையில ஒரு ஒரு இடத்துல சில இடங்களில் நம்ம காயப்படுவோம், அந்த காயம் காலப்போக்கிலாரம் காலம்தான் மருந்து அப்படின்னு சொன்னா கூட அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த அட்லஸை உருவாக்குறது மூலியமா என்னோட காயங்கள்ல மனதில் அந்த காயங்களை நான் ஆற்றிக்கொள்கிறேன் அப்படின்றாரு. ஒரு பெர்ன்காஃப் போன்ற ஒரு ஒரு ஹார்டு கோர் nazi அவன் உருவாக்குன அந்த புத்தகத்தை, அவர் உருவாக்குன அந்த அட்லஸை நாம ஏன் இன்னைக்கு பயன்படுத்தணும், அது சரியா இருக்காது அப்படின்றாரு. இவருக்கு எதிர்கருத்துமே வைக்கிறாங்க. அவர் நாசிகள் இருந்தாரு, ஆயிரத்தி முந்நூத்தி எழுபத்தொரு எழுபத்தொரு கைதிகளை அப்பாவி மக்களை கொன்னு அந்த உடல்களை கொண்டுதான் அவர் இதை செஞ்சாருன்றதுக்காக குப்பையில தூக்கி போட முடியாது, எத்தனாயிரம் உயிர்களை வந்து அதை காப்பாத்திருக்கு, ஸோ அந்த புத்தகமும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இதே மருத்துவ உலகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் மாற்று கருத்தும் வைக்கிறாங்க. ஆனா அந்த பெர்ன்காஃப் அட்லஸ்ன்றது ஒரு மெடிக்கல் நெசசிட்டி, இது எல்லா மருத்துவர்களுக்குமே ஒரு தேவையான ஒண்ணு. அவர் நாசியா இல்லையா அப்படின்ற இதெல்லாம் வேற, எல்லா மருத்துவர்களுக்கும் தேவை, அப்பதான் அந்த மருத்துவர்கள் போய் மக்களை காப்பாற்ற முடியுது அப்படின்றது அவங்களுடைய கூற்று. ஆஹ் சிவகுமார் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, I can't see beauty that comes from older atlas that are a fruit from poisonous tree அப்படிங்கிறாரு. இந்த பழைய பெர்ன்காஃபோடைய அந்த மெடிக்கல் அட்லஸ்ல ஒரு அழகுன்றதை என்னால் பார்க்கவும் முடியல, உணரவும் முடியல. ஏன்னா அந்த கனி அப்படின்றது ஒரு கொடுமையான விஷத்தன்மை உள்ள ஒரு மரத்துல இருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது. ஸோ ஒரு தனி மனிதனை ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் நடந்த ஒரு கொடூர நிலவு ஒரு நிகழ்வு எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி அந்த தனிநபர் இந்த ப்ராஜெக்டை முன்னெடுத்து பத்து வருடமா இதற்காக உழைத்து அதற்கு பர்ன்காஃப் அட்லஸ்டுக்கு மாற்றா இன்னொரு அட்லஸ்ட்டை வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. அதோட ரெண்டு வால்யூம், ஃபர்ஸ்ட் வால்யூம் ஏற்கனவே ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இது இஸ்ரேலியர்களுக்கு இந்த அட்லஸ் வந்து வழங்கப்படும் போது நம்ம ஊர்ல யாருமே எந்த பத்திரிக்கையுமே இதை கவர் பண்ணாங்களா எனக்கு தெரியல. பட் இஸ்ரேலிய மக்கள் ஒரு பெரிய ஒரு நன்றியை வந்து ப்ரொஃபசர் கல்யாணம் அவர்களுக்கு வந்து தெரிவிக்கிறாங்க, கல்யாணம் சிவகுமார் அவர்களுக்கு வந்து தெரிவிக்கிறாங்க. இது எவ்வளோ சி இஸ்ரேல் நினைச்சாங்கன்னா அவங்க பண்ண முடியும், எல்லாம் இருக்கும். ஆனா இந்த ஒரு நிகழ்வு அப்படின்றது இந்த ஒரு இது எல்லாராலையும் பண்ணிட முடியாது, அவ்வளோ ஈஸியா பண்ணிட முடியாது. ஸோ கல்யாணம் சிவகுமார் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை வந்து அவங்க தெரிஞ்சிருக்காங்க, தெரிவிச்சிருக்காங்க. அவரை பல பேர் ரீச் அவுட் பண்ணியிருக்காங்க, பல பேர் கங்க்ராச்சுலேட் பண்ணியிருக்காங்க. பட் நாமும் நம்மளுடைய சைட்ல இருந்து இவரை ஹைலைட் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம் அப்படின்றத நான் பார்த்தேன், அவரை ஹைலைட் பண்ணேன். இந்த காணொலி முடிந்த பிறகு இதை அவருக்கும் நம்ம ஷேர் பண்ணுவோம். அவரை ஃபாலோ பண்ண விரும்புகிறவங்க அவருடைய எக்ஸ்தலத்தோடைய முகவரியை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க மறக்காம பண்ணுங்க. இந்திய இஸ்ரேல் உறவு அப்படின்றது வெறும் டிரான்சாக்ஷன் ரீதியாக கிடையாது அப்படின்றதுக்கான இன்னொரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் அது. நீங்கள் ஆஸ் அ இந்தியரா நீங்கள் இஸ்ரேல் போனீங்கன்னா உங்களோட மதிப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். சில இஸ்ரேலியர்களை நான் மும்பையில் சந்திக்கும் பொழுது நான் அறிமுகப்படுத்தும் போது நான் ஒரு இராணுவத்தில் இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது இந்திய இராணுவத்தின் மேலே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு மரியாதை இருந்துச்சு. ஏன்னா பேட்டில் ஆஃப் ஹைஃபா, துருக்கியர்களை விரட்டி அடித்து அன்னைக்கு இருக்கக்கூடிய அவங்கள ஹைஃபா துறைமுகத்தை கை கைப்பற்றி அவங்களுக்கு வந்து கொடுத்ததுல அந்த போரை வெற்றி பெற்றது இஸ்ரேலுக்காக அவ்வளோ பேர் போய் சண்டை போட்டது அன்னைக்கு இருந்த நம்மளுடைய இந்தியர்கள் தான், பிரிட்டிஷ் இராணுவத்துல இருந்த இந்தியர்கள் தான். ஸோ அவங்க இந்தியா மேலே என்றைக்குமே ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையும் வச்சிருப்பாங்க, ஒரு பெரிய அன்பும் பாசத்தும் பார்க்க முடியுது. அதற்கு சென்னையை பூர்வீகமாக கொண்ட டாக்டர் கல்யாணம் அவர்கள், சிவகுமார் அவர்கள் செஞ்ச இந்த இது நன்மதிப்பை இன்னும் அதிகப்படுத்தியிருக்கு. இந்த மாதிரி காணொலிகள் பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸ்ல உங்களுடைய இதை போடுங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் மறக்காம பதிவு வைங்க. அதாவது எட்வர்ட் பர்ன்காஃப் ஒரு nazi உருவாக்குன அந்த அட்லஸ் எல்லா மருத்துவர்களுக்கும் ஒரு ஒரு ரெஃபரன்ஸா இருந்து இத்தனாயிரம் உயிர்களை காப்பாற்றுச்சு. ஸோ அவர் செய்த அந்த கொடுமைகள் அப்படின்றது அவர் அதுக்கான பிராயச்சித்தத்தை வந்து தேடிட்டாரு அப்படின்னு நம்ம நினைக்கலாமா, இல்லை அந்த அட்லஸ் வந்து ஒரு நாசியோட அடையாளமா இருக்கு, அதை நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற பார்வையில பார்க்கலாமா? உங்களுடைய கருத்து என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.